பிடிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் கேள்வி. அப்போ இப்போ முழுவதாக இப்போ சூரிய சந்திரனுக்கு ஆதாரமாக கொண்டது அமிர்த வருஷனை. இந்த அமிர்தம் தான் சூரியனையும் சந்திரனையும் இயக்குதுன்னு சொல்கிறோம். அப்போ சூரியன் எப்போ சற்று பலம் குறையும்னா அமாவாசை காலத்தில் பலு குறையும். ஏன்னா தன்னுடைய ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கக்கூடிய சந்திரன் முழுமையாக அன்னைக்கு ஒளி இல்லாமல் போயிடுவார். அப்போ அவருக்கு ஒளி கொடுப்பதற்காக அந்த ஒளி பிளம்பிலிருந்து சில பாகங்கள் சந்திரனுக்கு போகும். அப்போ சந்திரனுடைய நிழல் தான் சூரியனை பீடிக்கும். சூரிய கிரகணம் எப்போ ஏற்படும்னா மேக்சிமம் ஆஃப் the time அமாவாசையில் மட்டும்தான் ஏற்படும். மீத நாட்களில் எப்பயுமே ஏற்படாது. அதே மாதிரி நம்ம பௌர்ணமியில மட்டும்தான் உங்களுக்கு சந்திர கிரகணம் ஏற்படும். ஏன்னா சந்திரன் அப்பதான் உங்களுக்கு பலமாகவே இருப்பார். அப்ப உங்களுக்கு நம்ம கிரகணத்தினுடைய விதிமுறைகள் தெரியும். சந்திரனுடைய நிழல் தான் சூரியனை மறைக்கிறது, அவர் ராகு. அப்ப நடுவுல உலகம், இந்த பக்கம் சூரியன், எதிர்பக்கம் சந்திரனாக இருக்க சொல்ல சூரியனுடைய ஒளி உலகத்திற்கு பின்னால் இருந்து வீச, அப்போ உலகத்தினுடைய நிழல் தான் சந்திரனை பீடிக்கும். அவர் தான் கேது. என்னைக்கும் சூரியன் சந்திரனுக்கு எதிரிகளே ராகு கேதுக்கள் தான். அப்படி முழுமையாக அமிர்த கலையை சந்திரனுக்கு கொடுக்கிறப்ப சூரியனும் முழுமையாக அமிர்த கலையை வைத்திருக்கும் பொழுது சந்திரனும் ராகு கேதுக்களாக பீடிக்கப்படுவாங்க. அதனால பீடிக்கிறதுனா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டுமே அந்த ஒளிகள் இல்லாம போகும். ஆனா அந்த சமயத்துல தான் நம்ம ஜபம், மந்திர ஜபமோ பூஜைகளோ இல்லை நல்ல ஒரு தவம் செய்ய சொல்ல அதோடைய பலன்கள் இரட்டிப்பாகவும் நமக்கு வந்து அடையுங்கிற ஒரு விஷயத்தை நாரதர் சாம்பவனுக்கு சொல்கிறார். அதன் பிறகு சாம்பவனுக்கு இருந்த சந்தேகங்கள் போக மித்ரவனத்துக்கு சென்று சூரியனை நோக்கி தவம் இரு அப்படின்னு நாரத மகரிஷி சாம்பவனுக்கு சொல்கிறார். அதனை ஏற்றுக்கொண்டு நாரதர் அங்கிருந்து விடைபெறுகிறார். அடுத்தது சப்டாபிக், சின்ன சந்திரனுக்கு, அதாவது சாம்பவனுக்கு சூரிய பகவான் அனுகிரகம் செய்கிறார். சாம்பவன் நாரதரமிடம் இருந்து விடை பெற்று தன்னுடைய தந்தையாக இருக்கக்கூடிய கிருஷ்ண பரமாத்மா கிட்ட போகிறார்.